Welcome to my channel Rithi motivational speech. Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாசமே இல்லாத கணவனின் கையில் சிக்கிய மனைவியின் நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இது பார்வையற்றவரிடம் அழகான ஓவியத்தை கொடுத்து ரசிக்க சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நிலைமை தாங்க. பாசமே இல்லாதவங்கக்கிட்ட போய் சிக்கி தவிக்கிறவங்களோட நிலைமையும். அழகான மனைவியாக இருந்தாலும் அதை அசிங்கமாகத்தான் அவங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ரசிக்க தெரியாது. அவளின் மனதை புரிஞ்சிக்க தெரியாதவனாக இருப்பாங்க. அந்த மனைவியின் உணர்ச்சியை புரிஞ்சிக்க தெரியாதவனாக இருக்காங்க. அவள் எதுக்காக அழுகிறாளா சிரிக்கிறாளா அப்படின்னு அவளோட மனசையும் புரிஞ்சிக்காமல் இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களிடம் ஒரு சில பெண்கள் எதுக்காக வாழ்கிறாங்க அப்படின்னா, தன்னோட குடும்பத்தின் நலனுக்காகவும் தன் பெற்றோர்களின் ஆசைக்காகவும் வாழ்கிறார்கள். அதோட குழந்தைகளின் எதிர்காலத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் வாழ்கிறாங்க. உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டு இருந்தாலும் வெளியில் சிரிச்சுக்கிட்டே தான் தன்னோட காலத்தை ஓட்டுறாங்க. இது இப்படிப்பட்ட பெண்களுக்கு அவங்களோட மன வலிமை தான். இப்படிப்பட்ட பெண்கள் வாழ்வதற்கு காரணமே அவங்களோட மன வலிமை தான். என்ன நடக்குதோ நடக்கட்டும், நம்ம பண்ணுறதை பண்ணுவோம், நம்மளோட குடும்பத்துக்காக வாழ்ந்து தான் ஆகணும், நம் பெற்றோருக்காக வாழ்ந்து தான் ஆகணும், தன்னோட குழந்தைகளுக்காக அவர்களின் எதிர்காலத்திற்காக வாழ்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தன்னோட வாழ்க்கையே அர்ப்பணிக்கிறாங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எனக்குன்னு சந்தோஷம் எதுவும் தேவையில்லை, என்னோட குழந்தைகளின் சந்தோஷத்திற்காக வாழ்வோம், தன்னோட பெற்றோர்களின் நம்பிக்கைக்காக வாழ்வோம். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அவர்கள் என்னிடம் பேசாவிட்டாலும் பரவாயில்லை, என்னை மதிக்காவிட்டாலும் பரவாயில்லை, எனக்கு மரியாதை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் நான் வாழ்வது என்னுடைய குழந்தைகளுக்காகவும் என் பெற்றோருக்காகவும் மட்டும்தான். இது ஒவ்வொரு குடும்பத்திலையுமே நடக்கிறதான். நான் யாரையும் புண்படுத்துவதற்காக இந்த வீடியோவில் சொல்லலை. அதாவது பாசமே இல்லாத ஒரு ஆணின் கையில் சிக்கிய பெண்ணோட நிலைமை எப்படி இருக்குங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதுதான் உண்மையும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.